வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு எல்லோருக்கும் நல்வாழ்த்துகளுடன் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டின் புதிய வருட ராசி பலன்கள் குறித்து இப்போது பார்க்கலாம். இந்த வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி மாற்றங்களை கொண்டு வருகிறது. சனி, குரு, ராகு, கேது ஆகிய நவகிரகங்களின் பெயர்ச்சிகள் இந்த வருடத்தில் முக்கியமான பலன்களை ஏற்படுத்தும். வாழ்க்கையின் பல துறைகளிலும் வேலை, குடும்பம், கல்வி, திருமணம், வியாபாரம் மற்றும் ஆரோக்கியம் ஆகியவற்றில் புதிய தொடக்கங்கள், சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் நிகழும். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருடம் எதிர்பாராத திருப்பங்கள் மற்றும் வளர்ச்சிக்கு வாய்ப்புகளை வழங்கக்கூடியது. உங்களது ராசிக்கேற்ப இந்த வருடத்திற்கான துவக்க காலத்தை நன்கு புரிந்து கொண்டு முன்னெச்சரிக்கையுடன் நடவடிக்கைகள் எடுப்பது மிக அவசியம். கிரகநிலைகள் உங்கள் வாழ்க்கையை எவ்வாறு பாதிக்கவிருக்கின்றன என்பதை கவனித்து தேவையான பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் மேற்கொண்டு புத்தாண்டை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளலாம். இப்போது பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வெச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மீனம் ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு பல நல்ல மாற்றங்களை அள்ளித்தரவுள்ளது. உங்கள் ராசிநாதன் குரு பகவான் ஆண்டின் முற்பகுதியில் ஐந்தாம் வீட்டில் சஞ்சரித்து பல சுப பலன்களை அள்ளித் தருவார். இது உங்களுக்கு அபரிமிதமான தன்னம்பிக்கையையும் நேர்மறை எண்ணங்களையும் உருவாக்கும். உங்கள் இலக்குகளை அடைய தெளிவான திட்டங்களை வகுப்பீர்கள். சமூகத்தில் உங்கள் மதிப்பு உயரும். புதிய தொடர்புகள் ஏற்படும். சனியின் முதல் வீட்டு சஞ்சாரம் உங்களுக்குள் ஒருவித ஒழுக்கத்தையும் பொறுப்புணர்வையும் உருவாக்கும். இது கடின உழைப்பின் அவசியத்தை உணர்த்தும். தொடக்கத்தில் சில சவால்கள் இருந்தாலும் உங்கள் விடாமுயற்சிக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். ராகுவின் பன்னிரண்டாம் வீட்டு சஞ்சாரம் ஆன்மீக நாட்டத்தை அதிகரிக்கும். கேதுவின் ஆறாம் வீட்டு சஞ்சாரம் மறைமுக எதிரிகளை கட்டுப்படுத்தும். ஜூன் மாதத்திற்குப் பிறகு குருவின் இடப்பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் மேலும் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தும். உங்கள் குடும்பத்தை பொறுத்தவரை இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு நல்லிணக்கமும் சந்தோஷமும் நிறைந்ததாக இருக்கும். குரு பகவானின் அருளால் குடும்ப உறுப்பினர்களிடையே அன்பும் பாசமும் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் ஏற்பட்ட மன வருத்தங்கள் நீங்கும். பெரியவர்களின் ஆசையை பெறுவீர்கள். புதிய உறவுகள் மலர வாய்ப்புள்ளது. குடும்பத்தில் சுப காரியங்கள் நடைபெறும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் அமையும்.
கணவன் மனைவி இடையே அந்நியோன்யம் கூடும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். குடும்பத் தேவைகளை பூர்த்தி செய்வதில் கூடுதல் கவனம் செலுத்துவீர்கள். குடும்பத்துடன் சுற்றுலா சென்று வருவீர்கள். உறவினர்களுடன் நல்லுறவு நீடிக்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது அவசியம். தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்தவரை இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகளை வழங்கும். குருவின் ஐந்தாம் வீட்டு சஞ்சாரம் புதிய முதலீடுகளுக்கு வழிவகுக்கும். உங்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணங்கள் மேலோங்கும். புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும். கூட்டாளிகளுடன் நல்லுறவு நீடிக்கும். சனியின் முதல் வீட்டு சஞ்சாரம் உழைப்பின் முக்கியத்துவத்தை உணர்த்தும். கடின உழைப்பின் மூலம் மட்டுமே வெற்றியை பெற முடியும் என்பதை புரிந்து கொள்வீர்கள். பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டு வர்த்தகத்தில் ஈடுபடுவோருக்கு லாபம் அதிகரிக்கும். போட்டி நிறைந்த சூழலில் உங்கள் தனித்திறமையால் வெற்றி பெறுவீர்கள். தடைகளை தாண்டி முன்னேறுவீர்கள். வேலையை பொறுத்தவரை இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு புதிய உத்வேகத்தை தரும். குருவின் அருளால் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய திட்டங்களை செயல்படுத்துவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். சக ஊழியர்களுடன் நல்லுறவு நீடிக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளுக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வீர்கள். சனியின் முதல் வீட்டு சஞ்சாரம் பணியில் கவனத்தையும் அர்ப்பணிப்பையும் கோரும். கடின உழைப்பின் மூலம் மட்டுமே உங்கள் இலக்குகளை அடைய முடியும். பணியில் உள்ள தடைகளை திறம்பட சமாளிப்பீர்கள். நிதி நிலையை பொறுத்தவரை இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். குருவின் ஐந்தாம் வீட்டு சஞ்சாரம் வருமானத்தை பெருக்க உதவும். புதிய முதலீடுகளில் லாபம் ஈட்டுவீர்கள். சேமிப்பை அதிகரிக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பாராத பண வரவு உண்டாகும். கடன்களை அடைக்க நல்ல நேரம் இது. ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். ஜூன் மாதத்திற்குப் பிறகு குருவின் இடப்பெயர்ச்சி மேலும் நிதி ஸ்திரத்தன்மையை உருவாக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து லாபம் கிடைக்கும். வங்கி மற்றும் நிதி நிறுவனங்களில் இருந்து கடன் பெறுவதில் சாதகமான சூழல் உருவாகும். நிதி திட்டமிடல் உங்களுக்கு பெரிய அளவில் உதவும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு சீரான ஆரோக்கியத்தை தரும். கேதுவின் ஆறாம் வீட்டு சஞ்சாரம் நோய்களில் இருந்து உங்களை பாதுகாக்கும். இருப்பினும் சனியின் முதல் வீட்டு சஞ்சாரம் சில சமயங்களில் உடல் அசதியையும் மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தலாம்.
எனவே யோகா, தியானம் போன்றவற்றை மேற்கொள்வது நல்லது. சீரான உணவையும் உடற்பயிற்சியையும் பின்பற்றுவது அவசியம். அவ்வப்போது மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. மன ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்துங்கள். குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்திலும் அக்கறை காட்டுங்கள். சிறிய உடல்நல பிரச்சனைகளை அலட்சியப்படுத்தாதீர்கள். குழந்தைகளைப் பொறுத்தவரை இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு பெருமையை தரும். குருவின் ஐந்தாம் வீட்டு சஞ்சாரம் குழந்தைகளின் கல்வி மற்றும் எதிர்காலத்திற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். அவர்களின் திறமைகள் வெளிப்படும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவார்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். குழந்தைகள் உங்களின் அறிவுரைகளுக்கு மதிப்பளிப்பார்கள். அவர்களின் முன்னேற்றத்தைக் கண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். குழந்தைகள் உங்களின் வார்த்தைகளுக்கு செவிசாய்ப்பார்கள். பயணத்தை பொறுத்தவரை இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு பல பயண வாய்ப்புகளை வழங்கும். ராகுவின் பன்னிரண்டாம் வீட்டு சஞ்சாரம் ஆன்மீக பயணங்களுக்கு வழிவகுக்கும். வெளிநாடுகளுக்கு சென்று வர வாய்ப்புகள் உண்டு. புனித யாத்திரைகள் சென்று வருவீர்கள். தொழில் சம்பந்தமான பயணங்கள் வெற்றியைத் தரும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் சுற்றுலா சென்று வருவீர்கள். நீண்ட தூர பயணங்கள் அனுகூலமாக அமையும். புதிய இடங்களைக் கண்டறிய ஆர்வமாக இருப்பீர்கள். பயணங்களின் மூலம் புதிய அனுபவங்களைப் பெறுவீர்கள். கவனமாக பயணம் செய்வது நல்லது. முடிவாக மீனம் ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை அள்ளித்தரும் ஆண்டாக அமையும். குருவின் அருளும் சனியின் ஒழுக்கமும் உங்களை வழிநடத்தும். விடாமுயற்சியும் நேர்மையான அணுகுமுறையும் உங்களுக்கு வெற்றியைத் தேடித்தரும். வரும் சவால்களை துணிவுடன் எதிர்கொள்வீர்கள். நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். உங்கள் கனவுகள் நிச்சயம் நனவாகும். இந்த ஆண்டு உங்களுக்கு மறக்க முடியாத இனிய நினைவுகளை அள்ளித்தரும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.